ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. அட்டகாசமாய், சூப்பராய், தூளாய், கலகலப்பாய், மங்களகரமாய், மகிழ்ச்சியாய், அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்க போகும் அன்புள்ள நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நவம்பர் மாதம் 2ஆம் தேதி கந்த சஷ்டி வழிபாடு. அதாவது இந்த கந்த சஷ்டி விரத வழிபாடு வந்து 6 நாளைக்கு வந்து வழிபடுவாங்க. அதாவது இன்னைக்கு நவம்பர் மாதம் 2ஆம் தேதியிலேருந்து நவம்பர் மாதம் 7ஆம் தேதி வியாழக்கிழமை வரைக்கும் இந்த 6 நாளுமே வந்து கந்தர் சஷ்டி விரத வழிபாடு நடக்கும். இந்த 6 நாளுமே யாரு ஒருத்தவங்க முருகனுக்கு விரதம் இருந்து நான் சொல்ற இந்த ஒரு எளிய தீபத்தை ஏத்தி இந்த 6 நாள் வழிபடுறாங்களோ அவங்க வாழ்க்கையில சொந்த வீடு வாங்குவாங்க, சொத்து வாங்குவாங்க. எப்பேற்பட்ட கடனா இருந்தாலும் அந்த கடன் எல்லாமே உடனே அடைஞ்சிரும். அதேமாரி கடன் அடைஞ்ச வேகத்திலே பணம் மிகப்பெரிய லெவலில் அவங்கள தேடி வரும். மிகப்பெரிய கோடீஸ்வரனா மாறுவாங்க. அதேமாரி தங்கம் அதிகமாக வாங்குவாங்க, சொத்து அதிகமாக வாங்குவாங்க. அவங்க வாழ்க்கையில 16 செல்வங்களும் நிரம்பி வழிஞ்சிக்கிட்டே இருக்கும். அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை விட பன்மடங்கு முருகன் அள்ளி அள்ளி கொடுப்பாரு. இந்த 6 நாளும் யாரு ஒருத்தவங்க நான் சொல்ற இந்த எளிய தீபத்தை ஏத்தி வழிபடுறாங்களோ அவங்க வாழ்க்கையில இருள் நீங்கி ஒளி பிறக்கும், துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பிறக்கும், நோய் நீங்கி ஆரோக்கியம் பிறக்கும், கடன் நீங்கி செல்வம் பெருகும், வறுமை நீங்கி மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும், தடைகள் நீங்கி மிகப்பெரிய வெற்றிகள் பிறக்கும். உங்க வாழ்க்கையில இருக்கிற அத்தனை பிரச்சனைகளும் நீங்க நல்ல எதிர்காலம் இருக்கும், இனிய பொற்காலம் இருக்கும், மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும். ஒரே நாள்ல உங்க வாழ்க்கை ஓஹோன்னு மாறும். இதை பத்தி தான் இன்னைய பதிவுல நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? நாளும் கோலும் செய்வதை போல நல்லவர் கூட செய்ய மாட்டாங்க. அதாவது முருகனை நீங்க வந்து வழிபட்டுட்டாவே உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றங்கள், திடீர் மாற்றம் வரும், திடீர் முன்னேற்றம் வரும், திடீர் விஸ்வரூப வளர்ச்சி வரும். இதுக்கு முன்னால் அப்படி ஒரு முன்னேற்றத்தை நீங்க பார்த்துருக்கவே மாட்டீங்க. இதுக்கு முன்னால் அப்படி ஒரு பண வரவை நீங்க பார்த்துருக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு அதாவது ராக்கெட் வேகத்துல உங்க வாழ்க்கையில வந்து ஒரு பெரிய வளர்ச்சி ஏற்படும். அதே மாதிரி இதுக்கு முன்னால வாழ்க்கையில எப்பயாவது நீங்க கடன் பட்டோ இல்லை எதையாவது நஷ்டத்தை சந்திச்சு இல்லை சொந்தக்காரங்க முன்னால நீங்க அவமானப்பட்டு நின்னுந்தீங்கன்னு வச்சுங்களா, நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் முருகன் தான். முருகன் என்ன தெரியுமா பண்ணுவாரு? உங்க வாழ்க்கையில என்னென்னலாம் வந்து யார் யாரெல்லாம் உங்களை அவமானப்படுத்துறாங்களோ, யார் யாரெல்லாம் உங்களை கேலி கிண்டல் பண்ணாங்களோ அவங்க முன்னால உங்களை பெரிய ஆளா மாத்தி காட்டுவாரு. அவங்களே உங்களை அண்ணாந்து பாக்குற மாதிரி, ஆச்சரியத்தோட பாக்குற மாதிரி மிகப்பெரிய ஒரு விஸ்வரூப வளர்ச்சி கொடுப்பாரு, மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை கொடுப்பாரு. அவங்கள விட பன்மடங்கு உங்களை பெரிய பணக்காரனா மாத்தி காட்டுவாரு. அப்படிப்பட்ட அசுரத்தனமா அள்ளி அள்ளி கொடுக்குற கூடியதான் முருகன். அதாவது என்னுடைய வாழ்க்கையில நான் நேர்ல பார்த்த ஒரு அனுபவத்தை நான் சொல்றேன். அதை கேட்கும்போது உங்களுக்கு நம்பிக்கை உற்சாகம் வரும். நீங்களும் ஆர்வத்தோட இந்த சஷ்டி விரத வழிபாட்டை நீங்க பண்ணுவீங்க. அதாவது சொந்தக்காரங்க ஒருத்தவங்க வீட்டில் வந்து ஒரு திருமணம், அவங்க பையனுக்கு வந்து கல்யாணம் இருந்தது. அந்த பையனும் ஒரு வேலையில இருந்தான். அந்த திருமணமான அந்த பொண்ணுக்கு திருமணம் ஆகுது இல்லையா, ஒரு அந்த கல்யாண பொண்ணு இருக்கு இல்லையா, அந்த பொண்ணும் வந்து வேலையில இருக்கு. இது வந்து சொந்தக்காரங்க மத்தியில ஒரு லேசாக பொறாமை ஏற்படுத்துது. அந்த பையனும் நல்ல வேலையில இருக்கான், பொண்ணு நல்ல வேலையில இருக்கு, பொண்ணு நல்லா வசதியான இடம், அதேமாரி கார்லாம் வாங்கி கொடுத்துட்டாங்க, நல்லா பெரிய காரு, தங்கம் அது இதுன்னு ரொம்ப இது பண்ணி, பொண்ணு அழகான பொண்ணு, நல்ல குடும்பம். அந்த மாதிரி குடும்பத்தெல்லாம் பொண்ணு கிடைக்கிறதே கஷ்டம், அவ்வளோ ஒரு சூப்பரான குடும்பம். அதெல்லாம் வந்து சொந்தக்காரங்க மத்தியில கொஞ்சம் ஒரு அதிருப்தி ஏற்படுத்துச்சு. பரவாயில்லையே நல்ல இடமா அமைஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி இருக்கு. ரெண்டு பேரும் வேலையில இருக்காங்க. கல்யாணம் ஆனதுமே வீடு வாங்கிட்டாங்க, சென்னையில சொந்தமாக வீடு வாங்கிட்டாங்க. அதுக்கு அடுத்தது அவங்களுக்கு ஒரே ஒரு சின்ன ஒரு குறை என்னன்னா, ஒரு 2-3 வருஷம் ஆகி அவங்களுக்கு குழந்தை பிறக்கல. உடனே சொந்தக்காரங்களாம் என்ன பண்றாங்க, நல்லா வசதியாக தான் இருக்காங்க, நல்லா பணக்காரங்களா தான் இருக்காங்க, சொந்த வீடு இருக்கு, கார் இருக்கு, கோடிக்கணக்கில் பணம் இருக்கு, ரெண்டு பேரும் வேலைக்கு போறாங்க, ஆனாலும் குழந்தை இல்லையே அப்படின்ற மாதிரி எல்லாரும் வந்து ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே அப்புறம் அந்த பொண்ணு என்ன பண்ணிட்டு வேலையை விட்டே நின்றுட்டுது. அந்த பொண்ணு நின்றுட்டு குழந்தை பிறகு தான் என்னோட முதல் வேலை, எனக்கு வேலை முக்கியம் கிடையாது, நமக்கு குழந்தை தான் முக்கியம்னு சொல்லிட்டு வேலையை விட்டு நின்றுட்டுது. நின்ன பிறகு உடனே சொந்தக்காரங்க வந்து அதே மாதிரியே பேசின்னு இருந்தாங்க. என்னதான் பணம் வச்சிருந்தாலும் அவங்ககிட்ட அவங்களுக்கு குழந்தை இல்லையே குழந்தை இல்லையன்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன ஒரு 2 இல்லை 3 வருஷம் தான் ஆகும், அதுக்குள்ள வந்து ஒன்றும் விசேஷம் இல்லையா விசேஷம் இல்லையான்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கடுத்து அந்த பொண்ணு என்ன பண்ணுதுன்னா, இந்த கந்தர் சஷ்டி விரதத்தை அந்த 6 நாளும் வந்து கடைபிடிக்குது. சரிங்களா? துவரம் பருப்புல நெய் தீபத்தை ஏற்றி நீங்க என்ன கேட்குறீங்களோ அது நடக்கும். அதே மாதிரி முருகா எனக்கு ஒன்ன மாதிரியே ஒரு குழந்தை ஒன்று பிறக்கணும் முருகா அப்படின்னு அந்த பொண்ணு கேட்குது. கரெக்டாக ஒரே வாரத்தில் அந்த பொண்ணுக்கு வந்து குழந்தை உண்டாயிடுது. சரிங்களா? அந்த துவரம்பருப்பு வழிபாட்டை பண்ணனதும் துவரம்பருப்பு தீபத்தை ஏற்றி வழிபட்ட பிறகு ஒரே வாரத்தில் அந்த பொண்ணுக்கு வந்து குழந்தை உண்டாயிடுது. கரெக்டாக 10 மாசத்துல பையன் அப்படியே முருகன் மாதிரியே பிறக்கிறான் அந்த பையன். உடனே அவங்க சொந்தக்காரங்களுக்கு எல்லாருக்கும் அதிர்ச்சி, என்னடா அது குழந்தை இல்லைன்னு நினச்சுமா குழந்தை பிறந்துட்டுதான்ட்டு. அப்புறம் ஹாஸ்பிட்டலில் குழந்தை பிறந்ததும் சொந்தக்காரங்களாம் பார்க்க வருவாங்க, மிக முக்கியமானவங்களாம் குழந்தை பிறந்தா பார்க்க வருவாங்க. அந்த மாதிரி குழந்தைய வந்து பார்க்க வந்த அந்த அத்தனை சொந்தக்காரங்களும் யாரும் நல்லவங்க கிடையாது, எல்லாரும் இவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு தான் நினச்சாங்களே தவிர நல்லா இருக்கணும்னு யாரும் நினச்சி கிடையாது. அதே மாதிரி அப்படியே வந்ததும் இவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா, வந்தவங்க எல்லாருக்குமே ஒரு புடவை, ஒரு வேட்டி, ஒரு ஸ்வீட் பாக்ஸ் வந்த எல்லாருக்குமே கொடுத்தாங்க. எவ்வளோ எத்தனை ஆயிரம் செலவானாலும் பரவாயில்லன்ட்டு அவ்வளோ கொடுத்தாங்க. ஒரு புடவை, வேட்டி, ஸ்வீட் பாக்ஸு எல்லாரும் கொடுத்தாங்க வந்தவங்களாம். அப்போ இந்த அளவுக்கு இப்போ யூஸ்வலாக வந்து குழந்தை பிறந்தா ஒரு சாக்லேட் கொடுப்பாங்க, அவ்வளோதான். ஆனால் இவங்க என்ன பண்ணாங்க, ஒரு அந்த சந்தோஷத்தை வந்து வெளிப்படுத்துகிற விதமாக ஒரு வேட்டி, புடவை, ஒரு ஸ்வீட் பாக்ஸ், ஒரு அரை கிலோ ஸ்வீட் பாக்ஸ் எல்லாரும் கொடுத்தாங்க.
அப்ப அதுலயே இவங்க எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்காங்கன்னு தெரியுது இல்லையா? வந்த சொந்தக்காரங்களுக்கெல்லாம் முகமே தொங்கி போச்சு. பரவாயில்ல, குழந்தை இல்லைன்னு நினைச்சோம், குழந்தையும் வந்துடுச்சு, இதுக்கு மேல இவங்க நல்லா இருப்பாங்க அப்படின்ட்டு அப்படியே போயிட்டாங்க. அதுக்கடுத்து இன்னொரு வருஷம் கழிச்சு ஒரு பெண் குழந்தை, சரிங்களா? அதுக்கடுத்தது இன்னைக்கு வந்து அவங்க சொந்தமா நகை கடை வச்சிருக்கிறாங்க. அவங்க ஏரியாவில் ஒரு திட்டமான நகை கடை. அதுவும் வந்து அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க எல்லாருமே அந்த நகை கடையில் தான் போய் தங்கம் வாங்குவாங்க. ஒரு நாளைக்கே பல லட்சம், கிட்டத்தட்ட ஒரு 15 பேர் வேலை செய்யறாங்க அந்த நகை கடையில. 15 பேர் வேலை செய்யறாங்க. ஒரு நாளைக்கே பல லட்சம் அதுல வருமானம், லாபம் மட்டும் பல லட்சம். இன்னைக்கு வந்து பெரிய கோடீஸ்வரனா இருக்காங்க, பெரிய வீடு, அவங்க கிட்ட இல்லாத பணம் கிடையாது, அவங்க கிட்ட இல்லாத சொத்து கிடையாது, சும்மா ராஜா மாதிரி இருக்காங்க. எல்லாமே முருகனை வழிபட்ட பின்பு வந்த பெரிய மாற்றங்கள். முருகனை வழிபடுறதுக்கு முன்னால என்ன ஒரு வேலையில இருந்தாங்க, அவ்வளவுதான். முருகனை வழிபட்ட பிறகு முருகன் மாதிரியே ஒரு குழந்தை, அதுக்கடுத்து ஒரு பெண் குழந்தை, அதுக்கடுத்து வந்து அவங்க வாழ்க்கையில நகை கடை வச்சாங்க. அவங்களாம் இன்னைக்கு வந்து ஒரு நாளே பல லட்சம் வந்து வருமானம் வருது. அந்த மாதிரி அவங்க வாழ்க்கையில பெரிய ஆளா வந்துட்டாங்க. எல்லாம் முருகனை வழிபட்ட பிறகு குறுகிய காலத்திலே நடந்த மிகப்பெரிய விஸ்வரூப வளர்ச்சி. அப்படிப்பட்ட இந்த சஷ்டி விரத வழிபாட்டை வந்து நீங்க 6 நாள் தொடர்ச்சியா பண்ணுங்க. இதுக்கு வந்து துவரம் பருப்பு ஒரு 1/4 கிலோ அளவுக்கு இருந்தா போதும். துவரம் பருப்பை வந்து ஒரு நீங்க வந்து நம்ம வந்து கற்பூர தீபம் காட்டுவோம் இல்லையா, தாம்பாள் தட்டு, அந்த தாம்பாள் தட்டுலேயே துவரம் பருப்பை பரப்பி அதுல வந்து அகல் தீபத்தை அகலை வந்து வச்சு அதுல சந்தன குங்குமம் வச்சு நெய்யை ஊற்றி தீபம் ஏற்றி வழிபடுங்க. அதே மாதிரி ஏன் துவரம் பருப்பு வைக்கிறோன்னு தெரியுமா? முருகனுடைய வழிபாடு எப்பயுமே செவ்வாய்க்கிழமை தான். செவ்வாய்க்கிழமை வந்து நம்ம வந்து செவ்வாய்க்கிழமைன்றது வந்து செவ்வாய் பகவானுக்கு உரிய நாள். செவ்வாய் பகவான் வந்து பூமிக்காரகன். இந்த பூமியில இருக்கிற அத்தனை நம்ம பயன்படுத்துற எல்லாமே நம்ம உட்பட அனைத்துமே இந்த பூமியில இருந்து தான் கிடைக்குது. அப்படிப்பட்ட செவ்வாய் பகவானுக்கு உரியது வந்து இந்த அவர் வந்து பூமிக்காரகன். அதே மாதிரி செவ்வாய் பகவானுக்கு உரிய தானியம் வந்து துவரம் பருப்பு, சரிங்களா? அப்படிப்பட்ட அந்த துவரம் பருப்பை வச்சு நம்ம தீபம் ஏற்றி நம்ம முருகனை வழிபட்டோம்னு வச்சுங்களா, நமக்கு அனைத்துமே இந்த பூமியில இருந்து தான் கிடைக்குது, சரிங்களா? நம்ம உருவானதும் சரி, நம்ம இருக்கிற வீடும் சரி, நம்ம போட்டுக்கிற ட்ரெஸ்ஸும் சரி, நம்ம சாப்பிட்ற சாப்பாடும் சரி, நம்ம சுவாசிக்கிற காத்தும் சரி, நம்ம குடிக்கிற தண்ணியும் சரி, நம்ம போட்டுக்கிற தங்கமும் சரி, அனைத்துமே நம்ம ஓட்டுற வாகனம் எதுவாக இருக்கட்டும் எல்லாமே இந்த பூமியில இருந்து தான் கிடைக்குது. பூமியில இருந்து தான் நம்ம கொடுக்குது. நம்ம பயன்படுத்துற நெருப்பா இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், அனைத்துமே இந்த பூமியில இருந்து தான் கிடைக்குது. அப்படிப்பட்ட இந்த பூமியில இருந்து தான் நம்ம அனைத்துமே கிடைக்குது. அப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் தான் பூமிக்காரகன். அப்படிப்பட்ட இந்த செவ்வாய் பகவானுக்கு உரிய தானியம் வந்து துவரம்பருப்பு. இந்த துவரம்பருப்புல நீங்க தீபம் ஏற்றி டெய்லி ஒரு ஒரு கோரிக்கை கேளுங்க. சொந்த வீடு வேணும்னு கேளுங்க, அடுத்த நாள் வந்து கடன்லாம் தீரணும்னு கேளுங்க, அடுத்த நாள் பெரிய கோடீஸ்வரன் ஆகணும்னு கேளுங்க. எதுவோ ஒரு 6 கோரிக்கை நீங்க கேளுங்க. எல்லாமே பெருசா கேளுங்க, எதுவும் சின்னதாலாம் கேட்காதீங்க, பெருசா கேளுங்க. எல்லாமே நீங்க கேட்டதை விட பன்மடங்கு பெருசு லெவலில் உங்களுக்கு முருக பகவான் கொடுப்பார். உங்களாலே ஒரு லிமிட்டுக்கு மேல போதும் போல பணம் சம்பாதிச்செல்லாம் போதும், இதுக்கு மேல நம்ம என்ன பண்ண போறோம், நம்ம என்ன தூக்கி நான் போக போறோம், மோர் தென் ஏன்னா அதாவது தேவையோட பன்மடங்கு அதிகமா இருக்கு நம்ம கிட்ட. 10 தலைமுறை 20 தலைமுறைக்கு உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு நம்மகிட்ட சொத்து இருக்கு. அப்படின்ற மாதிரி நீங்களே போதும் போதும்னு சொல்ற அளவுக்கு பணமும் சரி, தங்கமும் சரி, சொந்த வீடும் சரி, சொத்தும் சரி உங்களை தேடி வரும். அதே மாதிரி தினமும் சாயங்காலம் 6 மணிக்கு இந்த துவரம் பருப்பை ஒரு முறை நீங்க பயன்படுத்தினா போதும். 6 நாளுமே அதே துவரம் பருப்பை நீங்க பயன்படுத்தலாம். அந்த அகலையும் நீங்க அதே அகலை பயன்படுத்திக்கோங்க. நெய்யையும் திரியை மட்டும் நீங்க மாத்திக்கோங்க, சரிங்களா? அதே துவரம் பருப்பு 6 நாளும் இருக்கலாம். நீங்க அந்த துவரம் பருப்புல தீபத்தை ஏத்திட்டு ஓம் கம் கணபதியே நமக்கு விநாயகரோட நாமத்தை சொல்லிட்டு அதுக்கடுத்து ஓம் உங்களுடைய குலதெய்வம் பேர் சொல்லுங்க. ஓம் ஐயனாரே நமக்கு குலதெய்வம் பேர் சொல்லுங்க. உங்க குலதெய்வம் பேர் ஏதோ அதை அங்க சொல்லிக்கோங்க. ஒருவேளை குலதெய்வம் பேர் தெரியலன்னா ஓம் குலதெய்வமே நமக்குன்னு சொல்லுங்க. அதுக்கடுத்து ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றின்னு ஒரு 11 முறை சொல்லுங்க. சொல்லிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ கேளுங்க. பெருசா கேளுங்க. வீடு வேணும்னு கேட்காதீங்க. எனக்கு பெரிய வீடு வேணும், நல்ல பங்களா டைப் வீடு வேணும், நான் பெரிய கார் வாங்கணும், எல்லாம் பெருசா கேளுங்க, சரிங்களா? திருமணமா என் நல்ல அழகான பொண்ணு வேணும், நல்ல பெரிய பணக்கார இடத்துல பொண்ணு வேணும், உங்களுக்கு என்னவோ எல்லாமே பெஸ்ட்டாக கேளுங்க. பன்மடங்கு உங்களுக்கு வந்து முருகன் வந்து அள்ளி அள்ளி கொடுப்பாரு, சரிங்களா? எந்த அளவுக்கு தீராத கடன் இருந்தாலும் அந்த கடனெல்லாம் அடைச்சி ராக்கெட் வேகத்துல உங்களுக்கு பணமும் வரும். அதேமாதிரி சொந்த வீடும் வாங்குவீங்க, சொத்தும் வாங்குவீங்க. எல்லாரும் உங்களை திரும்பி பார்க்குற மாதிரி, ஆச்சரியப்படுற மாதிரி, அண்ணாந்து பார்க்குற மாதிரி மிகப்பெரிய விஸ்வரூப வெற்றியை வந்து உங்களுக்கு முருகன் கொடுப்பாரு. இதை வந்து இந்த தீபத்தை ஏற்றி அதே மாதிரி அந்த 6 நாள் கழிச்ச பிறகு அந்த தீபத்தை, அந்த தோரம் பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து கால்படாத இடத்துல போட்டுருங்க, அவ்வளோதான், சரிங்களா? இது மட்டும் போட்டு முயற்சி பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்கிற சின்ன முயற்சியும் பெரிய வெற்றியை கொடுக்கும். சின்ன முதலீடும் பெரிய லாபத்தை கொடுக்கும். 1000ன்றது லட்சமாக மாறும், லட்சன்றது பல லட்சமாக மாறும், பல லட்சன்றது கோடியாக மாறும், கோடின்றது பல கோடியாக மாறும். நீங்கள் கோடி சொன்னா மாறுவீங்க. 5 கோடி, 10 கோடி, 50 கோடி, 100 கோடின்னு பெரிய கோடி சொன்ன மாறீங்க. ஒரே நாள்ல உங்க வாழ்க்கை ஓஹோன்னு மாறும். இதுக்கு முன்னால இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியோ மிகப்பெரிய அளவுக்கு பணத்தையோ நீங்க பார்த்தே இருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி முருகனை நம்பி நீங்க வழிபடுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க கோடீஸ்வரனா மாறுறத உங்களாலே தடுக்க முடியாது, சரிங்களா? அப்படி உங்க வாழ்க்கையில பணமும் சரி, தங்கமும் சரி, சொந்த வீடும் சரி, சொத்தும் சரி, 16 செல்வங்களும் நிரம்பி வழிஞ்சுக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். All the best.